ஹாய் மக்களே, உருளைக்கிழங்கே இல்லாமல் நம்ம ஒரு பூரி மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ நம்ம நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வ வதக்கிக்கோங்க. இதில் குட்டியாக நறுக்குன பூண்டு பற்கள், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் குட்டியாக நறுக்குன கொடமிளகாயும் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிக்க போகிறோம். நீளமாக நறுக்குன தக்காளி பழத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து கிளறி விட்டுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. நம்மளோட பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.